இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் ஆபத்தான உறைபனி மழை குறித்து எச்சரிக்கை. இத்தாலி சுவிஸ் எல்லையில் பயங்கரம், போலீசாரிடம் சிக்கிய நபர். சர்கான்சில் கோடரியுடன் மக்களை விரட்டியவரால் பரபரப்பு. பாசலில் பேருந்து மற்றும் டிராம் போக்குவரத்து முடக்கம், பயணிகள் அவதி. சுவிட்சர்லாந்தில் வேகமாக பரவி வரும் காய்ச்சல், வெளியான தகவல். ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும், செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சூரிச் விமான நிலையத்தின் போக்குவரத்து அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் விமான போக்குவரத்து ஆறு தசம் இரண்டு வீதத்தினால் அதிகரித்துள்ளது. கோவிட் பெருந்தொற்றுக்கு முன்னர் சூரிச் விமான நிலையத்தில் காணப்பட்ட போக்குவரத்து அளவினை தற்போது நெருங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு விமானங்கள் சூரிச் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு வெளியேறி சென்றுள்ளதோடு விமான நிலையத்துக்கு வருகை தந்துள்ளன. கடந்த ஆண்டு விடுமுறை காலத்தில் கூடுதல் எண்ணிக்கையிலானவர்கள் சூரிச் விமான நிலையத்தை பயன்படுத்தி போக்குவரத்து செய்துள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமை ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு மணிக்கு முன்பு கோடரியுடன் ஒருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொண்டதாகவும் சென்ட் காலன் சர்கான்ஸ் ரயில் நிலையத்தில் மக்களை அச்சுறுத்துவதாகவும் புகார் அளிக்கப்பட்டது. பின்னர் அவர் காவல்துறையினரால் கைதானார். மேலும் சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையினர் சாட்சிகளை தேடுகின்றனர். ரயில் நிலையத்தில் கோடரியை ஏந்திய ஒரு நபரோடு ஏற்பட்ட கடும் வாக்குவாதத்தை அடுத்து பலர் காவல்துறை அவசர மையத்துக்கு அழைத்தனர். அவர் வினோதமாக நடந்து கொள்வதாகவும் வழிப்போக்கர்களை மிரட்டுவதாகவும் கூறினார். உடனடியாக போலீசார் சம்பவ இடத்துக்கு பல ரோந்துகளை அனுப்பி வைத்தனர். பின்னர் நாற்பத்தி இரண்டு வயதான சுவிஸ் நபரான சந்தேக நபர் சர்கான்ஸ் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த ரயிலில் கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சென்ட் காலன் காவல்துறை அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் மேற்பார்வையில் என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்வதற்கு உண்மையில் யாராவது அச்சுறுத்தப்பட்டதா என்பதை தீர்மானிக்கவும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுவிஸ் பணியாளர் சந்தை வலிமையாகவே நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பல துறைகளுக்கு பணியாளர்கள் தேவைப்படுகின்றனர். வெளிநாட்டவர்களுக்கும் வேலைவாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் பணியாளர்களுக்கான மாத வருவாய் சராசரியாக ஒன்று தசம் நான்கு முதல் ஒன்று தசம் ஆறு சதவீதம் அதிகரிக்க உள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் இப்படி ஊதியம் உயர்வது இதுவே முதல் முறையாகும். மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பணியாளர்களுக்கான வேலைவாய்ப்புகள், ஊதியம் முதலான விடயங்கள் நேர்மறையாகவே அமையும் என எதிர்பார்க்கலாம்.
இத்தாலி சுவிஸ் எல்லையில் சனிக்கிழமை காலை டோகோவைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயது நபர் கைது செய்யப்பட்டார். இத்தாலியின் பெர்காமோவின் எல்லையில் உள்ள ஒரு பல்பொருள் அங்காடியில் பாதுகாப்பு தலைவரை வெள்ளிக்கிழமை கத்தியால் குத்தியதாக அவர் குற்றம் சாட்டப்பட்டார். சந்தேக நபர் வீடற்றவர் எனவும் அவர் சுவிட்சர்லாந்துக்கு தப்பி செல்ல முற்பட்ட போது தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. விசாரணையாளர்களின் கூற்றின்படி தாக்குதல் நடத்தியவர் பாதுகாப்பு அதிகாரியை கத்தியால் நான்கு அல்லது ஐந்து முறை குத்தியுள்ளார். இருவரும் ஒருவரை ஒருவர் அறிந்தவர்கள் என்று இத்தாலிய செய்தி நிறுவனமான ஏ என் எஸ் ஏ தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் பல கண்காணிப்பு கேமராக்களில் பதிவானது. மேலும் சம்பவ இடத்தில் சாட்சிகளும் இருந்தனர். அடையாள சோதனையின் போது எல்லையில் சுவிஸ் போலீசாரால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் மேலதிக விசாரணைகளுக்கென இத்தாலிய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பான சூழ்நிலைகள் குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். சனிக்கிழமை மாலை உறைபனி மழை எதிர்பார்க்கப்படுவதால் சுவிட்சர்லாந்தின் வானிலை ஆபத்தானதாக இருக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு அபாய நிலை மூன்று எச்சரிக்கையை மேலும் பல பகுதிகளுக்கு விரிவுபடுத்தியுள்ளது. இதன் பொருள் சாலைகள் குறிப்பாக வழுக்கும் தன்மையுடையதாக மாறி விபத்துகளின் அபாயத்தை அதிகரிக்கும். சனிக்கிழமை மாலை முதல் வழுக்கும் சாலைகளால் கணிசமான ஆபத்து ஏற்படும் என்று மத்திய அரசு ஏற்கனவே வெள்ளிக்கிழமை எச்சரித்துள்ளது. இப்போது மேற்கு மிட்டர்லாந்து மற்றும் ஜூராவும் இந்த எச்சரிக்கையால் பாதிக்கப்பட்டன. சாலைகள் திடீரென வழுக்கி வாகனம் ஓட்டுவது ஆபத்தானதாக மாறும் அபாயம் உள்ளது. பனி படர்ந்த பாதைகள் கடக்க கடினமாக இருக்கலாம். அத்துடன் சாலை மற்றும் விமான போக்குவரத்து தடைப்படலாம். முடிந்தால் தேவையற்ற வாகன பயணங்களை தவிர்க்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். குறிப்பாக மத்திய மற்றும் கிழக்கு நடுப்பகுதிகளில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஏனெனில் மழை தரையை தொட்டவுடன் உறைந்துவிடும். மீட்டியோ சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த வானிலை ஆய்வாளர் ஆண்ட்ரியஸ் கருத்துப்படி மேற்கில் இருந்து மிதமான காற்று தரைக்கருகில் குளிர்ந்த காற்றின் மீது பாய்வதால் இந்த நிகழ்வு ஏற்படும். இதனால் பனி தரையை அடையும் முன்பே உருகிவிடும். ஆனால் மழை குளிர்ந்த நிலத்தை தாக்கியவுடன் அது உடனடியாக உறைந்து தெளிவான பனிக்கட்டி எனப்படும் மென்மையான பனிக்கட்டியை உருவாக்குகிறது. இந்த எச்சரிக்கை இன்று இரவு ஒன்பது மணி முதல் ஞாயிறு காலை ஆறு மணி வரை அமுலில் இருக்கும். விபத்துகளை தவிர்க்க தேவையற்ற பயணங்களை தவிர்த்து எச்சரிக்கையோடு இருக்குமாறும் சுவிஸ் தமிழ் ஊடகம் எமது மக்களுக்கு அறிவுறுத்த விரும்புகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. சிவா ஷிப் கார்கோ பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தை கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள்.
சனிக்கிழமை பிற்பகல் பாசலில் மின் தடை ஏற்பட்டது. இதனால் பல பேருந்துகள் மற்றும் டிராம்கள் ஸ்தம்பித்தன. இதனால் பலர் நடந்தே செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். பாசல் போக்குவரத்து நிறுவனத்தின் கூற்றின்படி மொத்தம் ஒன்பது டிராம் மற்றும் பேருந்து பாதைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தது. இந்த இக்கட்டான சூழ்நிலையை அவதானித்த ஒருவர் அனைத்து டிராம்கள் மற்றும் பேருந்துகளின் மொத்த தோல்வி இது என ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டார். ஆரம்பத்தில் மாற்று போக்குவரத்து வசதிகள் ஒழுங்கு செய்யப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். மாலை ஐந்து பதினெட்டு மணிக்கு டிராம்கள் மீண்டும் இயங்க முடிந்தது. ஆனால் செயற்பாடுகள் முழுமையாக இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு சிறிது நேரம் ஆகலாம் என்ற எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டன. மின்வெட்டுக்கான சரியான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. டிராம் நெட்வொர்க்கில் அதிக சுமை ஏற்பட்டிருக்கலாம். ஷிஃப்லாண்டே நிறுத்தத்தில் பேருந்து மீது டிராம் மோதியதில் விபத்து ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக டிராம்களுக்கு மின்சாரம் வழங்கும் டிரான்ஸ்பார்மர் நிலையங்களில் அதிக பாரம் ஏற்றப்பட்டதால் இந்த தவிர்க்க முடியாத சூழ்நிலை உருவானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை காலை சிறுநாச்சில் உள்ள ஒரு பண்ணையில் கடுமையான தொழில் விபத்து ஏற்பட்டது. எழுபது வயது முதியவர் படுகாயமடைந்து ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். இந்த விபத்து காலை ஒன்பது மணிக்கு சற்று முன்னர் நேர்ந்தது. இரண்டு ஆண்கள் கனரக இயந்திரத்தை நகர்த்துவதில் மும்முரமாக இருந்தனர். வேலை செய்து கொண்டிருந்த போது இயந்திரம் திடீரென சாய்ந்து எழுபது வயது முதியவர் மீது மோதியது. அவசர சிகிச்சை பிரிவினர் உடனடியாக முதலுதவி அளித்தனர். அவரது பலத்த காயங்கள் காரணமாக அந்த நபர் சுவிஸ் விமான மீட்பு சேவையான ரேகாவால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். விபத்துக்கான காரணத்தை தெளிவுபடுத்த போலீசார் சரியான பாதையை ஆராய்ந்து வருகின்றனர். சூரிச் நகரில் இருக்கக்கூடிய பிரபல பல்பொருள் அங்காடியான ஜெல்மோலி நூற்று இருபத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு மூடப்படுகிறது. ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இறுதி அனுமதி விற்பனை தொடங்கியது. மேல்நிலைகள் ஏற்கனவே காலியாக இருப்பதால் இப்போது மூன்று தளங்களுக்கு மாத்திரமே விற்பனை இடம்பெறுகிறது. பணம் செலுத்தாமல் அட்டை மூலம் மாத்திரமே செலுத்த முடியும். பரபரப்பான கிறிஸ்துமஸ் சீசனை பயன்படுத்திக் கொள்ள ஜெல்மோலி ஆறு தளங்களிலும் டிசம்பர் இறுதி வரை திறந்திருந்தது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின்னர் கட்டிடம் புதுப்பிக்கப்படும். மேலும் அங்கு பதிமூவாயிரம் சதுர மீட்டரில் ஒரு புதிய மேனர் கடை திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி நாட்களில் பணிபுரியும் ஊழியர்கள் கடை மூடப்படுவது தொடர்பில் கவலை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் விடுமுறைக்கு பிறகு காய்ச்சல் மற்றும் பிற நோய்களின் ஆபத்து அதிகரிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசி போடவும் சுகாதாரத்தில் கவனம் செலுத்தவும் நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். சமீபத்திய வாரங்களில் காய்ச்சல் வழக்குகள் கடுமையாக அதிகரித்துள்ளதாக பொது சுகாதாரத்தின் மத்திய அலுவலகம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் நடுப்பகுதியிலிருந்து ஜனவரி தொடக்கம் வரை நோய்வாய்ப்பட்டவர்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகும். அதிகமான மக்கள் குளிர் அறிகுறிகளுடன் மருத்துவரிடம் செல்கின்றனர். மேலும் நோய்வாய்ப்பட்ட வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பதை மருந்தகங்கள் கவனிக்கின்றன. காய்ச்சல் அலையின் உச்சம் ஜனவரி இறுதியில் எதிர்பார்க்கப்படுகிறது. நான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் பொதுவாக பாதிக்கப்படுகின்றனர். வயதானவர்கள் நோய்வாய்ப்படுவது குறைவு. கிராபண்டன் மற்றும் டிசினோவில் குறிப்பாக பல வழக்குகள் இருக்கின்றன. அனைவருக்கும் குறிப்பாக காய்ச்சலுக்கு எதிராக தடுப்பூசி போடுமாறு பொது சுகாதாரத்தின் மத்திய அலுவலகம் அறிவுறுத்துகிறது. தடுப்பூசிகளானது மருந்தகங்கள் மற்றும் மருத்துவர் அலுவலகங்களில் கிடைக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.